வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான காரக்குழம்பு தாங்க. பச்சை சுண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பராக காரக்குழம்பு பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு மசாலாலாம் அரைச்சி பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இன்னும் வீடியோஸ் உங்களுக்கு வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம RS healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த காரக்குழம்புக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு இதை சேர்த்து நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்த பருப்பும் சேர்த்துக்கோங்க. அதாவது உருட்டு உளுந்து அதையும் சேர்த்துட்டு நமக்கு அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டுங்க, நம்ம தீஞ்சிடக்கூடாது. இதை சேர்த்துட்டு நல்லா அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு சேர்க்குறேன். 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த காரக்குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நமக்கு அடுப்பு சிம்மில் தாங்க இருக்குது, ஏன்னா கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிச்சுன்னா நமக்கு மசாலா வந்து ஒரு வாசனை வரும், கரிஞ்ச வாசனை வரும். அதுக்கு தான் நம்ம பார்த்து பொறுமையாக நம்ம வதக்கிக்கணும். பக்கத்துலேயே இருந்து நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் தனியா விதைகள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு 3 காஷ்மீர் மிளகா சேர்க்குறேன். காஷ்மீர் மிளகாவும் ஒரு 2 குண்டு மிளகாவும் சேர்க்குறேங்க. காரம் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக சாப்பிட்றதால கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு வந்து ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்தாலும் கரெக்டாக தான் இருக்கும். காரம் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் ஒரு 4 5 கூட சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்து நல்லா அதை ஃப்ரை பண்ணிவிட்டு, நமக்கு சிம்லேயே தாங்க இருக்குது அடுப்பு. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து சுண்டைக்காவை நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க வாஷ் பண்ணேன். நம்ம என்ன பண்ணணும்னா சுண்டைக்காவை ஃபஸ்ட்டு நம்ம இடிச்சிட்டு நல்லா அதை பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா வாஷ் பண்ணணுங்க. அதில் இருக்க விதைகள்லாம் நமக்கு எவ்வளோ நம்ம எடுக்க முடியுமோ எடுத்துடலாம். ஏன்னா அந்த விதைகள் சாப்பிடும்போது நமக்கு வயிற்றுல நமக்கு பிரச்சனை வரும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அதே கடாயில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கடுகு, 2 காஞ்ச மிளகாய் இதை சேர்த்துட்டு நல்லா அது பொரிஞ்சதும் ஒரு 2 வெங்காயமும் ஒரு 4 சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது நல்லா அதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் முழுசாக நீங்கள் எல்லாமே நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் நல்லா தாங்க இருக்கும். என்கிட்ட கொஞ்சமாக இருந்தாலும் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இது நல்லா அது ஃப்ரை ஆகட்டும்.
பக்கத்துலேயே இந்த நம்ம மீடியமாக வச்சுட்டு நல்லா அதை நல்லா வதக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக நமக்கு நல்லா வதங்கி வரும். அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு 3 தக்காளி சேர்த்து அரைச்சிடுறேங்க. அந்த மசாலாவில் அரைச்சி நம்ம ஒரு பக்கமாக இருக்கட்டும். இதை பாருங்கள், இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். நான் வந்து இடிச்சிட்டு கழுவி எடுத்துருக்கேங்க சுண்டைக்காவை. இந்த சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. நமக்கு வந்து எலும்புக்கு, சளி பிரச்சனை, அதாவது வறட்டு இருமல் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது நீங்கள் பச்சை சுண்டைக்காவோ இல்லைன்னா சுண்டைக்காய், நம்ம காஞ்ச சுண்டைக்காய் இருக்கு இல்லையா, அது எது வேணால் நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க இது. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுது இருக்கு இல்லையா, நம்ம தக்காளி போட்டு அரைச்சோம்ல, அதை சேர்த்துட்டு அந்த சுண்டைக்காயை நல்லா அதை வதக்கிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த சுண்டைக்காயிலெல்லாம் மசாலா நல்லா இறங்கும். நல்லா அதை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எப்பவுமே அடுப்பை சிம்லேயே இல்லை மீடியமாக வச்சா தாங்க கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா நமக்கு தீஞ்சு போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது வதங்கி எண்ணெய்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும்னா நீங்கள் பார்த்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுட்டு அது ஒரு கொதி வரட்டும். நான் ஃபஸ்ட்டே ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை நான் கரைச்சி வச்சுருந்தேங்க. கரைச்சிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு புளிப்பு வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்க வேண்டாங்க, கரெக்டாக இருந்தாலே கரெக்டாக இருக்கும். நான் புளியை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. ஒன்று என்ன பண்ணணும்னா, நீங்கள் சுண்டைக்காய் வெந்த அப்புறம் புளி சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா சுண்டைக்காய் போட்டோடனே நீங்கள் புளி சேர்த்துருங்க, அப்போ தாங்க கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக நல்லா திக்காக வந்திருக்குங்க kara Kulambu. நல்லா சுண்டைக்காய் நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு தெரியுதா? சூப்பராக இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோஸ் நிறைய என் சேனலில் நிறைய இருக்குங்க. டிப்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன். இப்போ ஃபேமஸாக போயிட்டுருக்கேன் மாதம்பட்டி ரங்கராஜ் அவரோட ரெசிபிஸ் கூட நிறைய போட்டிருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட என் சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் போகிற லைக் தாங்க என்னோடய இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போவோம். இந்த சமயத்தில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சுங்க, அதனால் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். காரமும் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி அப்படி தெரிஞ்சுன்னா நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக நல்ல எண்ணெயை நான் வந்து மேலே ஊற்றி விட்றேங்க.
நல்லா அது கொதிக்கும் போதே ஊற்றி விடுங்க நல்லெண்ணெயை, ஒன்றும் கசப்பெல்லாம் வராதுங்க. இந்த நல்லெண்ணெயை லாஸ்ட்டாக சேர்க்கும் போது நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.